அவர் என்ன மாதிரி இருக்கணும்னு விரும்பவே கிடையாது அப்படின்னு விஜய் சேதுபதி அவரு முதல் முறையா தன்னுடைய மகனை பத்தி ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது நம்ம எஸ்கேவா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் இப்போ ஒரு சில புகைப்படங்கள் வெளியாகி இருக்கு. இனி அஜித் அவருக்கும் Surya அவருக்கும் மிகப்பெரிய போட்டி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில சினிமா தகவல்கள் வெளியாகி இருக்கு. வாங்க இதெல்லாம் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல விஜய் சேதுபதி அவருடைய மகனோட ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அதை நிறைய பேர் வந்து பிருத்திவிராஜ் அவர் கூட ஒப்பிட்டு இந்த வயசுல இவர் இப்படி பேசுறாரு, ஒரு சில படம் தான் நடிச்சிருக்காரு, ஆனா இப்பவே இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த வீடியோவை அதிகமா பகிர்ந்துட்டும் இருந்தாங்க. அதுல விஜய் சேதுபதி அவருடைய மகன் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அப்பா வேற நான் வேற, அதனாலதான் டைட்டில்ல கூட சூர்யான்னு நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசியிருப்பாரு. ஆனா பிருத்திவிராஜ் அவர் ஒரு பேட்டியில என்ன பேசியிருப்பாருன்னா, நான் இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு காரணமே என்னுடைய அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இவ்வளவு நிறைய படங்கள் நடிச்ச நடிகர் அவரே அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி அவருடைய மகன் இப்பவே இப்படியெல்லாம் பேசுறாரே அப்படின்னு நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இந்த வீடியோவை எல்லாரும் அதிகமா வைரலாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்த விஜய் சேதுபதி அவரு இப்ப முதல் முறையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுல என்னங்க தப்பு, அவரு வேற நான் வேறதான், அவரு என்ன மாதிரி படம் பண்ண ஆசைப்படவே இல்லை. நடிகர் விஜய் அவர்கள், நடிகர் அஜித் அவர்கள், இந்த மாதிரி நடிகர்களோட மாஸ் படங்கள் எப்படி இருக்குமோ அதே போலதான் அவரும் மாஸ் படங்கள் பண்ண ஆசைப்படுறாரு. அவரு என்ன மாதிரி இருக்க ஆசைப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவரு அவருடைய மகன் பற்றி ஒரு சில விஷயங்களை முதல் முறையா அவரே சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் தெரியும், விஜய் சேதுபதி அவருடைய நானும் ரவுடிதான் படத்துல விஜய் சேதுபதி அவருடைய சிறுவயது கதாபாத்திரத்துல அவருடைய மகன் நடிச்சிருப்பாரு. அப்புறம் சிந்துபாத் படத்துல ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பாரு. விடுதலை 2 படத்துல நடிச்சிருப்பாரு. முதல் முறையா ஹீரோவா நடிக்க இருக்காரு. அந்த படத்தோட வேலைகள் எல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கு. இப்படி Surya அவருடைய வீடியோ வைரலானதை தொடர்ந்து விஜய் சேதுபதி அவரு அந்த வீடியோக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சு முடிச்சு விட்டுட்டாரு. அடுத்து நம்ம எஸ்கே அவருடைய அடுத்தடுத்த படங்களுக்கு ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவரு அமரன் படத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படம் ரிலீஸுக்கு ரெடியா இருக்கு. சீக்கிரமா படத்தை ரிலீஸ் பண்ண இருக்காங்க. அடுத்ததான் இவரு AR Murugadoss அவருடைய இயக்கத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. படத்தோட வேலையெல்லாம் ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. படப்பிடிப்பு தளத்துக்கு இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு எஸ்கேவா அவர் வந்திருந்தாரு. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு எஸ்கே அவரு அடுத்து என்ன கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ என்னென்ன அடுத்தடுத்த அப்டேட் வரப்போகுது அப்படிங்கறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போலதான் 20 வருஷத்துக்கு அப்புறமா இப்ப Surya அவரும் அஜித் அவரும் மறுபடியும் மோதிக்கொள்ள இருக்காங்க. அதாவது கங்குவா படமும் விடாமுயற்சி படமும் ஒரே நேரத்துல ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் கிட்ட இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. 20 வருஷத்துக்கு அப்புறமா இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து இப்ப அஜித் அவருக்கும் Surya அவருக்கும் தான் அடுத்த போட்டி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புல இருக்காங்க. சோ படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வரப்போகுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதையும் ஷேர் பண்ணுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Cine Samugam channel கூட இணைஞ்சிருங்க.